பிரஸ்பியோபியாங்கிறது வந்து அந்த ஃபோக்கல் லெங்க்த்தை மாற்றக்கூடிய கண்டிஷன் வந்து அது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும் ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே. அப்போ தான் அந்த கண்ணாடி போட்டு நம்ம என்ன பவர் தேவைப்படுதோ அதை ஃபோக்கஸ் பண்ணுறோம். பிரஸ்பியோபியாங்கிறது தான் அந்த ஏஜ் வரும்போது வரக்கூடிய அந்த பார்வை குறைபாடு. அது கேட்ராக்டில் வந்து நம்ம கேட்ராக்டில் பொஸ்டீரியர் கேப்சூலை விட்டுட்டு ஆன்டீரியராக உள்ளதெல்லாம் எடுத்துடுறோம். ஒரு கேப்சூல்லாம் ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, பின்னால் உள்ள கேப்சூலை அப்படியே வச்சிடறோம் இன்டாக்டாக. ஏன்னா இந்த லென்ஸுக்கு சப்போர்ட் வேணும். வச்சுட்டு முன்னால் உள்ள கேப்சூலை எடுத்து அதில் தான் அந்த உள்ளுக்குள்ளே உள்ள அந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே, கால்சிஃபைடாக இருக்க மெட்டீரியல் எல்லாத்தையுமே அப்படியே சக் பண்ணி சக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டிசால்வ் பண்ணி அப்படியே எடுத்துடுறாங்க. ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் சொல்லி அதை அப்படி குழு குழுன்னு இது என்ன ஜெல்லி மாதிரி ஆக்கி அல்வா மாதிரி இல்லை, அது நம்ம நொங்கு மாதிரி எடுத்துருவாங்க. அப்படியே எடுத்துகிட்டு இந்த லென்ஸை ஃபோல்டபுள் லென்ஸ் வச்சுருவாங்க. இதில் வந்து லென்ஸுக்கு லென்ஸு பெரிய ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி தகுந்த மாதிரி வைக்கலாம். ரொம்ப பேசிக் மாடல் வைக்காமல் அடுத்த மாடல் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் டயபெட்டிஸ்னால் அவங்களுக்கு அப்படி வச்சா நல்லாயிருக்கும், இப்படி வச்சு அதெல்லாம் பிஸ்னஸ்ஸு தேவையில்ல. ஒரு ரீசனபிளி நல்ல லென்ஸ் வச்சு ஃபோல்டபுள் லென்ஸ் வச்சுக்கலாம், வச்சா போதும். இது ஆட்டோமேட்டிக்கலி அட்ஜஸ்ட்மெண்ட்டு அதெல்லாம் அது தேவையில்லை. அது வந்து என்னெல்லாமோ டிசைன். இப்போ இந்த கண்ணாடி எடுத்துங்களா, இந்த லென்ஸில் ஒரு ஸ்க்ராட்ச் ப்ரூஃபும்பா, அதுக்கு ஒரு கோட்டிங் கொடுக்கணும்பா. அப்புறம் அல்ட்ரா வயலட் ரேஸ் ஃபில்டர் பண்ணுறதுக்கு இன்னொரு கோட்டிங் கொடுக்கணுமா. இப்போ நைட்டில் நீங்கள் லைட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளார் அடிக்காது, அதுக்கு ஒரு கோட்டிங் கொடுக்கணுமா. ஒவ்வொரு கோட்டிங்கும் 2000 2000 ஏற்றிட்டே வருவான். கடைசியில் லென்ஸ் விலை 10 ரூபாய் இருக்கும், நீங்கள் உங்களுக்கு 25,000 ரூபாயும் கொண்டு விடுவான். இதெல்லாம் பிஸ்னஸ்ஸு. அதனால் ஒரு பேசிக்காக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சுக்கிட்டு போகலாம். நமக்கு வந்து ஏற்கனவே கண்ணு கிட்டத்தட்ட திரை விழுந்த மாதிரி இருந்த கண்ணு தானே, அது பிரைட்டாக வரப்போது அந்த ஃபோல்டபுள் லென்ஸு ரீசனபிளி காஸ்ட்டில் உள்ளதை. அந்த பெரிய ஆராய்ச்சிகள்லாம் நீங்கள் போக வேண்டாம். அவங்க எல்லாம் கதைலாம் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. அப்படி ஆமாமான்னு கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அந்த ஒரு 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 50 ரூபா 60 ரூபாய்க்குள்ளே அந்த டயபெட்டிஸாக இருந்தால் முடிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபாய்க்குள்ளே பில்லு வர மாதிரி பார்த்துங்க. அந்த மாதிரி லென்ஸ் போதும்.